இருக்கட்டும் சார், இல்லையே, அதுதான் பிரச்சனையே.
அதையே எங்க மேல திணிக்கிறீங்க. இல்ல இல்ல, அதை நாங்க என்ன, அதை எதுக்கு எங்க மேல திணிக்கிறீங்க?
இப்ப நான் என்ன தெரியுமா சொல்றேன், இவங்க என்ன சொல்றீங்க, இல்ல இல்ல நீங்க என்ன சொல்றீங்க, குறைந்தது ஐம்பது சதவீதம் சொன்னா நாங்க அதை அச்சீவ் பண்ணிட்டோம்னு சொல்றது எப்படி இருக்கு?
இல்ல, அது முப்பத்தஞ்சு சதவீதம் கூட அச்சீவ் பண்ணாதவங்க எங்களுக்கு சொல்லக்கூடாதுல்ல.
அதை மற்ற முப்பது இல்ல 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 முப்பத்தஞ்சு சதவீதம் அச்சீவ் பண்ணாதவங்க அவங்க ஐம்பது சதவீதம் அச்சீவ் பண்ணிட்டோம், நீங்க ஐம்பது அச்சீவ் பண்ணிட்டீங்கன்னா நீங்க எண்பதுக்கு போங்கிறது தான் பாயிண்ட்.
அது எங்க பாலிசி அடாப்ட்
அதுல அது
அது நாங்க போறோம் சார்.
பண்ணுங்க.
தேவையே இல்லை, அதுதான் இருக்கட்டும்.
சார், இது இது வேற ஒரு விவாதத்துக்குள்ள போகுது.
அது இல்ல, அதுதான் சொல்றேன், அதை விவாதத்தை மடகிது மாற்றுவது தேவையில்லைங்கிறதுக்கு நான் சொல்றேன்.
நீங்க இப்ப பட்ஜெட் பத்தி உங்களோட
அவர் சொன்னது இதுக்கு சொன்னேன், அதை வந்து ஒரு தனியா ஒரு தனியா ஒரு ட்ராக்கா கொண்டு போனதுனால அதுக்கு பதில் சொன்னேன்.
சரி ஓ சரி உங்க உங்களோட கருத்துக்குள்ள வரலாம் சார்.
இருங்க வரேன். அதே மாதிரி மத்திய பட்ஜெட்லயும் சொல்லப்பட்டிருக்கு. இப்ப தொழில் துறைன்னு எடுத்தீங்கன்னா இப்ப வந்து தோல் உற்பத்தி போன்ற விஷயங்களுக்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதுல தமிழகம் வந்து பெருமளவுல ஒரு அதுக்கு ஒரு பெனிஃபிட் இருக்கும் அப்படிங்கிறதும் கடந்த விவாதங்கள்ல நம்ம பேசியிருக்கோம். அடுத்த மூணாவது விஷயம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னாக்க, இவங்க சொல்லக்கூடியது குளோபல் கேப்பபிலிட்டி சென்டர். கரெக்டு தான். குளோபல் கேப்பபிலிட்டி சென்டர்ல இருபது பர்சன்ட் தமிழகத்துல இருக்குன்னு சொல்றீங்க. இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னாக்கா, இந்த குளோபல் கேப்பபிலிட்டி சென்டரே கூட இப்போ ஒரு ரிவர்ஸ் ட்ரெண்டுங்கிறது ஒன்று ஆயிட்டு இருக்கு. எப்படின்னா, அவங்களோட இதுல மேனேஜ் பண்ணக்கூடிய குளோபல் கேப்பபிலிட்டி சென்டரை கூட மேனேஜ்டு சர்வீஸ் சென்டரா மாத்துறதுக்கான முயற்சிகள்ல இந்த பன்னாட்டு நிறுவனங்கள் ஈடுபடுறாங்கிறது உங்களை எத்தனை பேருக்கு தெரியும்? காரணம் என்னன்னாக்க, அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, இங்கே நம்ம டைரக்டா கண்ட்ரோல்ல வச்சு நம்ம நடத்தினோம் அப்படின்னாக்க வரும் காலங்கள்ல ஒருவேளை ஏதானும் இதனால ஒரு இம்பாக்ட், டெக்னாலஜிக்கல் இம்பாக்ட்லயோ இல்லை இந்த டாரிஃப் போன்ற விஷயங்களோ ஏதான ஒரு தாக்கம் ஏற்படும் அப்படின்னாக்க நமக்கு அதனால ஒரு பெருமளவுல பாதிப்பு ஏற்படுமா, அதனால அதுக்கு பேசாம அவுட் சோர்ஸ் பண்ணிடலாம், தேவையில்லைனாக்கா எப்ப வேணாலும் அந்த கான்ட்ராக்டை க்ளோஸ் பண்ணிடலாங்கிற மாதிரியான ஒரு மனநிலைக்கும் வந்திருக்காங்க. அதனால இதையும் ஒரு சீரியஸா, ஏன்னா நான் வந்து சொல்லக்கூடிய விவகாரம் என்னன்னாக்க, தமிழகத்திற்கு எந்த விதமான ஒரு இந்த பாதிப்புகள் ஏற்படாமல் இருப்பதற்கு அதற்கான ஒரு சரியான ஒரு முன்னெடுப்புகளையும் எடுக்க வேண்டும்ங்கிற நோக்கத்தில் தான் சொல்லப்படுதே தவிர இதுல எதையும் குறை சொல்லணுங்கிற நோக்கம் கிடையாதுங்கிறத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நாங்க அச்சீவ் பண்ணிட்டோம், இந்த லிமிட் வந்து எங்களுது டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் இந்த மாதிரி ஜிடிபி இந்த மாதிரியான விவகாரங்கள்ல நம்ம சொல்லும் போது என்னுடைய கேள்வி என்ன, இப்ப நம்ம ஆந்திராவை எடுத்துக்கலாம், அது அவங்களுடைய ரெவென்யூ அதே மாதிரி அவங்களுடைய இந்த டெபிசிட் எல்லாத்தையும் பார்த்தாக்கா அது ப்ரொபோர்ஷனேட்டா இருக்கு. கர்நாடகா அதை விட கொஞ்சம் பெட்டரா இருக்க மாதிரி தான் இருக்கு. அதனால நிச்சயமா அதுக்காக எந்த மாநிலங்களும் செய்யவில்லை, தமிழகம் மட்டும்தான் செய்யறோம்ங்கிறத சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நான் திரும்பவும் சொல்கிறேன், செய்த நல்ல விஷயங்கள்
இல்ல சார், ஒரே ஒரே
இல்ல, தமிழக பட்ஜெட் வரும்போது அது வந்து
எல்லாவற்றையும் வரவேற்போம். அது
சார், இல்ல இல்ல ஒரே இல்ல இல்ல மேடம், ஒரே ஒரு தலையீடு.
கம்பேர் பண்ணப்படுது சார்.
இல்ல இல்ல, இப்ப இது எதுக்கு சொல்ல வரேன்னா சார், இத்தனை லட்சம் கோடி ரூபாய் கடன், அது இத்தனை லட்சத்துல இருந்து இங்க பாருங்க இத்தனை லட்சமா உயர்ந்துருச்சு அப்படின்னு பேசுறது இருக்கு பாருங்க.
ம் சார் அது அது இல்ல சார், அதை நான் சொல்லல இல்லையா, இருங்க வரேன்.
அது இல்ல இல்ல, நான் எதிர்கட்சியில இல்ல எதிர்கட்சியில பேசுறாங்க சார்.
நான் தான் திரும்ப சார் அது சொல்றாங்க சார், நம்ம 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 இங்க இருக்கிறத விவாதிப்போம் சார்.
அண்ணாமலை சார், திரு அண்ணாமலை சொல்லியிருக்காரு, திரு அண்ணாமலை சொல்லியிருக்கிறாரு.
எதிர்கட்சினா சார் அண்ணாமலை சொன்னதுக்கு நான் வந்து சார் இருக்கட்டும் சார், நான் என்ன கேட்கிறேன், இப்போ எடப்பாடி சொன்னார், அண்ணாமலை சொன்னார், முதல்வர் ஸ்டாலின் சொன்னார்னு சொல்லிட்டு நம்ம பேசல.
இங்க பாருங்க, அது வந்து மக்களை மக்களை வந்து பயமுறுத்துறது. இல்ல இல்ல, மக்களை வந்து
நம்ம விவாதிக்கிறது சப்ஜெக்ட்ல விவாதிப்போங்கிறேன். நம்ம இதை வந்து அரசியல் தளத்துல இருந்து விவாதிக்கணும் அப்படின்னா அதற்கு அரசியல் இப்போ இவர் வந்திருக்காரு நம்ம சகோதரர் திமுக இருந்து, அப்ப அரசியல் தளத்துக்கு ஏத்த மாதிரி மற்ற கட்சிகள்ல இருந்து கூப்பிடுங்க ரெப்ரசன்டேஷனை, அப்ப அது சரியா இருக்கும். நீங்க அப்படி இல்லாமல் பொருளாதாரம் சார்ந்த அறிவு சார்ந்த தளத்துல இருந்து விவாதிக்கணும்னு சொன்னா அப்ப நம்ம அதை விவாதிப்போம்.
பொருளாதாரங்கிறது
அதை நம்ம வந்து தேவையில்லாம ஒரு அரசியல் தளத்துக்கு கொண்டு போயிட்டு
சார் அவர் கருத்தை சொல்லிட்டாரு.
சார் பொருளாதார
நம்ம அப்படி விவாதிக்கணும்னு சொல்லாதீங்க. அப்போ அப்போ அது ஒரு ஈக்குவல் ரெப்ரசன்டேஷன் இருக்கணும்னு நான் பாக்குறேன்.
சார் பொருளாதார முடிவுகள் எல்லாமே வந்து அரசியல் அடிப்படையில் அரசியல் முடிவுகள் சார்.
சார், அப்ப அப்ப அரசியல் அடிப்படையிலனாக்கா அப்ப அதுக்கான எதிர்கருத்துக்களுக்கான இந்த தளத்துல
பொலிட்டிக்கல் எக்கானமின்னு சொல்லுவோம். இது ரெண்டையும் பிரிக்க முடியாது. இங்க பாருங்க, அரசியல்
சார் சார் நேரம் குறைவா இருக்கு, உங்களோட இறுதி கருத்து.
ஈக்குவலான ரெப்ரசன்டேஷன் கொடுங்கன்னு சொல்றேன் நான்.
நேரம் குறைவா இருக்கு, சொல்லுங்க நீங்க.
இல்ல, அதை தான் சொல்றேன். ஏன் நேரம் குறைவா இருக்குன்னா எனக்கு கொடுக்கப்பட்ட நேரம் குறைவு, அதுலயும் வந்து கருத்துக்கள்ல வந்து இடைமறித்தல் இவ்வளவு இருக்கு அப்படின்னாக்க என்னால அதுக்கப்புறம் நான் என்ன பதில் சொல்றதுன்னு எனக்கு புரியல.
இல்ல நீங்க அதை எடுத்துக்கோ.
இந்த மாதிரியாக ஒவ்வொரு விஷயத்திலையும் இனி வரும் ஒரு வருஷம் இருக்கு, இதுதான் இந்த இந்த டேர்மோட கடைசி ஃபுல் ஃபிளெட்ஜ்டு பட்ஜெட்னு நம்ம பார்க்க முடியும்.
ம்
அடுத்த பட்ஜெட் அப்படின்னு சொன்னாக்க நம்ம சொல்லிடுவோம் எலெக்ஷன் வரப்போகுது, அது மாதிரியான விஷயங்கள்ல இருக்கிறதுனால ஒரு டெம்பரரியான ஒரு பட்ஜெட், இதுல பெருசா ஒன்றும் பண்ண முடியாது, இந்த மாதிரிலாம் சொல்ல போறோம். இது எல்லாமே சொல்லக்கூடிய விவகாரங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா தொலைநோக்கு பார்வையுடன் இந்த பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ஒரு இந்த ஒன் ட்ரில்லியன் எக்கானமிக்கே நான் சொல்றேனே, இந்த ஒன் ட்ரில்லியன் எக்கானமி நம்ம மூணு மடங்கா வளர்க்க போறோம்னா இதுக்கான பிராக்டிக்கல் நம்பர்ஸ் தயவு செஞ்சு சொல்லுங்க. இன்னும் அஞ்சு வருஷத்துல சொல்றோம். இந்த அஞ்சு வருஷத்துலனா உங்களுடைய கியூமுலேட்டிவ் குரோத்துங்கிறத இந்த வருஷத்துக்கான வளர்ச்சின்னு நீங்க சொல்றீங்கன்னா குறைந்தது பதினேழு பதினெட்டு பர்சன்ட் தானே நீங்க அச்சீவ் பண்ணா தான் நீங்க நீங்க சொல்லக்கூடிய நம்பர் அச்சீவ் பண்ண முடியும். அப்படின்னா என்னுடைய கேள்வி, எங்கிருந்து அது வரப்போகிறது? இன்னிய வளர்ச்சியையும் வைத்துக்கொண்டு வருங்காலங்களில் வரக்கும்போது நீங்க இந்த ஸ்பெசிபிக்கா இந்த பொருளாதாரம்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு விஷயத்திலையும் ஒவ்வொரு செக்மெண்ட் வைஸா நீங்க சொன்னீங்கன்னா நான் கேட்பதற்கு தயாரா இருக்கேன். இது வந்து தொலைநோக்கு பார்வை, அந்த விஷன் இருப்பது நல்லதுதான். அது வந்து ஆனா பிராக்டிக்கலாங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அதே நேரத்துல எந்தெந்த இடத்துல நமக்கு வந்து ரிஸ்க் இருக்கு, எந்தெந்த இடத்துல நமக்கு வந்து இந்த சரிவை செய்ய ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள்ல அதை சரி செய்வதற்கான விஷயங்கள் எங்க இருக்குங்கிறதையும் பார்க்கணும். இன்னொன்னு சொன்னாரு, கூகுள் கிட்டக்க நம்ம வந்து எல்லாத்தையும் வந்து கூகுள்ல வந்து நம்ம வந்து எல்லாம் கொண்டு வந்தோம். கூகுள் மட்டுமே ஏஐ கிடையாது, அந்த ஒரு நிறுவனம் மட்டும் கிடையாது, இந்த மாதிரி நூறு நிறுவனங்கள் இருக்கின்றன அப்படிங்கிறதையும் நம்ம வச்சுக்கணும். கூகுள் இந்த தமிழ்நாட்டில் மட்டும் அதே மாதிரி அவங்களோட ரிசர்ச்ன்ற பெர்ஸ்பெக்டிவ்ல எவ்வளவு வேலை வாய்ப்புகளை உருவாக்குறாங்க, அதே மாதிரி அவங்களோட ரிசர்ச் சென்டருங்கிறத எவ்வளவு பெருசா இந்த மாநிலத்தை நிறுவிருக்காங்கிறதையும் நம்ம பார்க்கணும். இங்க பண்ணிருக்காங்களா? அப்படி பண்ணிருந்தாங்கன்னா எத்தனை பேரை வச்சு பண்ணிருக்காங்க, அதையெல்லாம் சொல்லணும். ஏன்னா எந்த மற்ற மாநிலங்கள்ல இருக்கிற அளவுக்கு இங்க இருக்காங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு இல்லையா?
ரைட், நான் அது உங்களோட இறுதி கருத்தை எடுத்துக்கிறேன். ரெண்டு பேரும் ஒரு ஒரு வார்த்தையில சுருக்கமாக பட்ஜெட் குறித்து உங்களோட இறுதி பார்வை.
சிம்பிள் மேம், கடன் வந்து திரும்ப திரும்ப உங்க விமர்சனமா வைக்கிறாங்க. ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய ஒரு குடும்பம் எண்பதாயிரம் ரூபாய் கடன் வாங்கினா அது பெருசா, பத்து லட்சம் ரூபா சம்பாதிக்கக்கூடிய ஒரு குடும்பம் ரெண்டு லட்சம் ரூபா கடன் வாங்கினா அது பெருசா அப்படிங்கிறது மக்களுக்கு நல்லா தெரியும். இருபத்தி எட்டு சதவீதம் வரைக்கும், இருபத்தி எட்டு புள்ளி ஏழு சதவீதம் வரைக்கும் லிமிட் இருக்கிறது. இருபத்தி ஆறு புள்ளி நாலு சதவீதத்தில் கடனை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறோம். அதே போல எடப்பாடி பழனிசாமி காலத்தில் இருபத்தஞ்சு சதவீதம் தான் லிமிட் இருந்துச்சு. அவர் இருபத்தி ஏழு சதவீதம் வரைக்கும் கடன் வாங்கினார். அதனால தான் அந்த காலத்தில் விமர்சனம் வந்துச்சு அப்படிங்கிறதையும் சேர்த்து பார்க்கணும். பொருளாதாரத்தோட சைஸ் வந்து பதினெட்டு லட்சம் கோடியிலிருந்து இன்னைக்கு இருபத்தி ஏழு லட்சம் கோடியா உயர்ந்திருக்கு.
ரைட்
அதனால கடன் வந்து அந்த பர்சன்டேஜ்ல மாறல.
ரைட் நான் உங்களோட இறுதி கருத்தை எடுத்துக்கிறேன். சூர்யா, திரு ஜோதி சிவஞானம் சார் இறுதி கருத்து.
இல்லை, அவங்க சால்ற சொல்றது நிச்சயம் எட்ட முடியும். ஏன்னா இப்போ இன்றைக்கு வந்து ஒரு ஒப்பீட்டு அளவில் ஒன்றிய அரசோட ஒப்பிடுவோம். அவங்களுடைய நாமினல் ஜிடிபி பத்து சத பத்து பர்சன்ட்டுங்க, நம்ம பதிமூணு புள்ளி சம்திங். அதே மாதிரி ரியல் ஜிடிபி வந்து எட்டு பர்சன்ட்டுக்கு மேலே இருக்குது.
ரைட்
ஸோ வர ஆண்டுகளில் இதை நிச்சயம் வந்து ஆக்சலரேட் பண்ண முடியும். எப்படி பண்ண முடியும் அப்படின்னா, இப்போ நான் சொன்ன மாதிரி மேனுஃபேக்சரிங் வந்து கம்போசிஷன், இந்த கம்போசிஷன் ஆஃப் ஜிடிபி ரொம்ப முக்கியம். இன்னமும் வந்து விவசாயத்தை விட இப்போ ஒன்றிய அரசில் உள்ள ஒட்டுமொத்த பங்குல விவசாயத்தில் ஜிடிபியில் எவ்வளோ பங்கு அளிக்குதோ அதை விட நம்மளது குறைவு. மேனுஃபேக்சரிங் அதிகம், சர்வீசஸ் அதிகம். ஸோ இது மாதிரி செக்டார்ஸில் வந்து நம்ம ஜிடிபி அதிகமாக வரதுனால இது வந்து டெஃபினட்டாக ஆக்சலரேட் பண்ண முடியும். ரெண்டாவது விஷயம், ஜிசிசி நான் எதுக்கு சொன்னேன்னா, இங்கே உங்களுக்கு டேலண்ட் இருக்குங்கிறதுக்கு தான் இந்த அந்த அவங்களாம் ஓப்பன் பண்ணுறாங்க. அவங்கள வந்து நம்ம கூப்பிட்டு ஆரம்பிக்கல. மல்டிநேஷனல்ஸ் வந்து இங்கே ஆரம்பிக்கிறதுக்கு என்ன காரணம்? முந்நூற்றம்பது ஆயிரத்தி எண்ணூறு சென்டர்ஸில் ஜிசிசியில் இங்கே வந்து முந்நூற்றம்பது இருக்கிறதுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறதுக்கு என்ன காரணம்? அரசு ஒரு காரணம். அரசு வந்து இண்டஸ்ட்ரி ஃப்ரெண்ட்லியாக இருக்குது, இங்கே டேலண்ட்ஸ் இருக்குது. அந்த டேலண்ட்ஸுக்கு என்ன காரணம்? நம்ம தொடர்ந்து சமூகத்துறைகளில் இந்த இன்க்ளூசிவ் குரோத்னு நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வர கொள்கைகள் தானே அது மாதிரி டேலண்ட்ஸ் இங்கே கிரியேட் பண்ணியிருக்குது.
ரைட் நிச்சயமா வந்து வளர்ச்சிக்கான எல்லா திட்டங்களும் இந்த பட்ஜெட் உள்ளடக்கியதாக இருக்கு அப்படிங்கறத உங்களோட இறுதி கருத்தை எடுத்துக்கிறேன்.
Everything is in place.
அரங்கிற்கு வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட மூவருக்கும் நன்றி.